இந்த ரெண்டு பிராண்டும் ஒன்றா இணைஞ்சால் மட்டும் போதும், மொத்தம் மூணாயிரத்திற்கும் மேற்பட்ட கியூஎஸ்ஆர் கடைகள் வந்து ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. அதுவும் இது உலக அளவில் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு முக்கியமான கடைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உணவு டெலிவரியை பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முக்கியமான ரெண்டு பிராண்டுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது KFC, Pizza Hut. இதை தான் நம்ம வந்து பெரிய பிராண்டாக பார்த்துட்டு இருக்கோம். இது உலக அளவுலேயே வந்து பெரிய பிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பிராண்டையுமே இயக்குற நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Devyani, Sapphire Foods. So இந்த Devyani International உம் Sapphire Foods-உம் ஒன்றா இணைய போகிறாங்க, அவங்களுடைய ஷேர்ஸை இணைச்சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாயிருக்கு. இப்போ Devyani International அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்களுடைய நூறு பங்குகளுக்கு நிகராக சாஃபயர்னுடைய நூற்றி எழுபத்தி ஏழு ஷேர்ஸை வந்து இவங்க கொடுக்க போகிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலமாக இந்த ரெண்டு கம்பெனிகளுமே இணையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Pizza Hut-உம் சரி, K F C-யும் சரி, ஸோ இந்த ரெண்டு பிராண்டுமே வந்து யம்மியான ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து உணவு டெலிவரியை வழங்கிட்டு இருக்க ஒரு பிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு கீழே வரும்பொழுது வந்து ஃபுட்ஸ் எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இங்கே போய் டேஸ்ட் பண்ணி ஆகணும். வந்து பர்த்டே பார்ட்டிஸ், ஃபங்க்ஷன்ஸ்லாம் எதுனாலுமே வந்து ஒரு யம்மி ஃபுட் வேணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக இங்கே தான் போவோம். ஸோ இந்த ரெண்டு பிராண்டும் இணைஞ்சால் உலகத்தில் இருக்க மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள், அதாவது உணவகங்கள் வந்து ஒரே கிளைகளுக்கு கீழே வரும், ஒரே ஒரு நிறுவனத்துக்கு கீழே வந்து செயல்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ப்ராசஸ்லாம் வந்து ஏப்ரலுக்கு அப்புறமா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த ரெண்டு பிராண்ட்ஸும் ஒன்று சேர்றது அப்படின்னு பார்க்கும்போது ஃபுட் மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் ரொம்ப பெருசாகவே வந்து பேசப்பட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு.